நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மீண்டும் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை மற்றும் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி வட தமிழகம் நோக்கி மாற வாய்ப்பிருப்பதால் தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை முதல் கனமழை வரை பெய்யக்கூடும். அதன்படி இன்று செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கும் புதுவையில் ஒரு சில இடங்களுக்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இருபது சென்டிமீட்டருக்கும் அதிகமான அதி கனமழை பெய்யலாம் என்றும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய பதினோரு மாவட்டங்களுக்கும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களுக்கும் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சேலம், திருச்சி, வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி மற்றும் புதுக்கோட்டை ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று நாளை, அதாவது அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதியன்று சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும், வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல பல மாவட்டங்கள்ல தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. அண்ட் இதுவரைக்கும் பதினேழு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இந்நிலையில் இந்த கனமழையானது நாளையும் தொடரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ நாளையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.